வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் மக்களின் அபிலாசைகளுக்கு முரணான பல கருத்துக்களினை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சில தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளமை தொடர்பில் கனகரட்னம் சுஹாஸ் கவலை வெளியிட்டுள்ளார். தையிட்டி திஸ்ஸ விகாரையை இடித்தளிக்க வருமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமாரின் பெயரில் சமூக வலைதளங்களில் போலியான செய்திகள் பகிரப்பட்டு வருகின்றன. எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக இந்திய மீனவர்கள் 10 பேரை ஸ்ரீலங்கா கடற்படையினர் கைது செய்துள்ளனர். மன்னார் நீதிமன்றத்திற்கு முன்னால் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கை தேர்தல்கள் ஆணைக்குழுவில் தொழில் வெற்றிடங்கள் காணப்படுவதாக போலி தகவல்கள் பகிரப்படுவது குறித்து அவதானமாக இருக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டு 2600 மில்லியன் தேங்காய்கள் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளமையே இலங்கையில் தேங்காய் விலை உயர்விற்கு காரணம் என தெரிவிக்கப்படுகின்றது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் 7,50,000 ரூபாய் மதிப்புள்ள சிகரெட்டுகளை சட்டவிரோதமாக நாட்டிற்கு கொண்டு வந்த பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மாவனெல்ல பெலிகம்மன பகுதியில் உள்ள ஒரு விருந்தினர் விடுதியில் தங்கியிருந்த 37 அகவையுடைய ஒருவரின் சடலம் குளியலறையில் இருந்து கண்டெடுக்கப்பட்டுள்ளது. பழங்கால பொருட்களை சட்டவிரோதமாக அகழும் நடவடிக்கையில் ஈடுபட்ட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அமெரிக்காவின் புறப்பட தயாரான நிலையில் இருந்த யுனைடெட் ஏர்லைன்ஸ் விமானத்தில் தீப்பிடித்த காணொளி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க உற்பத்தி பொருட்களை கனேடிய மக்கள் கொள்வனவு செய்வதை தவிர்க்குமாறு கனேடிய ஜனாதிபதி ஜஸ்டின் ட்ரூடோ வலியுறுத்தியுள்ளார்.
தொடர்வன விரிவான செய்திகள். தமிழ் மக்களின் அபிலாசைகளுக்கு முரணான பல கருத்துக்களினை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சில தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளமை தொடர்பில் கனகரட்னம் சுஹாஸ் கவலை வெளியிட்டுள்ளார்.
கடந்த வெள்ளிக்கிழமை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் தொடர்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பேச்சாளரும் சட்டத்தரணியுமான கனகரட்னம் சுஹாஸ் காணொலியொன்றை வெளியிட்டுள்ளார். தமிழ் மக்களின் அபிலாசைகளுக்கு முரணான பல கருத்துக்களினை ஜனாதிபதி தலைமையில் இடம்பெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சில தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளமை தொடர்பிலும் அவர் கவலை வெளியிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
ஜனாதிபதி தலைமையில் யாழ்ப்பாணத்திலே நடைபெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே தமிழ் மக்களினுடைய அபிலாஷைகளுக்கு முரணான எதிரான பல விடயங்கள் கதைக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் வேதனையான விடயம். யாழ் மாவட்டத்தில் யாழ்ப்பாண தமிழ் மக்களினுடைய வாக்குகளை பெற்று வந்த ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்த மிக மோசமான செயலை புரிந்திருக்கிறார்கள். அதிலும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருக்கிறார், காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு நட்டஈடு வழங்கப்பட வேண்டும் என்றும், தையிட்டியிலே தனியார் காணிகளை ஆக்கிரமித்து அமைக்கப்பட்டிருக்கின்ற சட்டவிரோத விகாரையை அகற்றுவதற்கு பதிலாக மக்களுக்கு மாற்றுக் காணிகளை வழங்க வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார். இவர்களினுடைய இந்த செயற்பாடு தொடர்பாக நாங்கள் இனி மிக தீவிரமாக இருக்க வேண்டும். அல்லது இவர்கள் அரசினுடைய இரகசிய முகவர்களாக செயற்பட்டு மிஞ்சி இருக்கின்ற எஞ்சி இருக்கின்ற தமிழ் தேசியத்தையும் தமிழினத்தினுடைய நலன்களையும் அளிக்கப் போகிறார்கள். இவர்களுக்கு நாங்கள் தெரிவிக்க விரும்புகின்ற விடயம் என்னவென்றால், காணாமலாக்கப்பட்ட உறவுகளினுடைய அவலங்களோ வலிகளோ கோரிக்கைகளோ வேணவாக்களோ உங்களுக்கு தெரியாவிட்டால் நீங்கள் அமைதியாக இருங்கள். காணாமலாக்கப்பட்டவர்களினுடைய உறவுகளோ சொந்தங்களோ நட்ட ஈட்டை கேட்கவில்லை, சலுகைகளை எதிர்பார்க்கவில்லை. அவர்கள் எதிர்பார்ப்பது தங்களுடைய உறவுகளுக்கு என்ன நடந்தது, உண்மை கண்டுபிடிக்கப்பட வேண்டும். தங்களுடைய உறவுகள் உயிரோடு இருக்கிறார்களா இல்லையா, உயிரோடு இருந்தால் அவர்கள் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும். உயிரோடு இல்லாவிட்டால் அவர்களுக்கு என்ன நடந்தது, அவர்களை காணாமலாக்கியது யார், கொலை செய்தது யார் என்பது கண்டுபிடிக்கப்பட்டு குற்றமிழைத்தவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும். அதுதான் அந்த உறவுகளினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. தையிட்டியிலே தமிழ் மக்களுக்கு சொந்தமான சட்டவிரோதமாக தமிழ் மக்களுக்கு சொந்தமான காணிகளை ஆக்கிரமித்துத்தான் சட்டவிரோதமாக அங்கே விகாரை கட்டப்பட்டிருக்கிறது. தமிழ் மக்கள் மாற்றுக் காணிகளை கேட்கவில்லை. அந்த உறவுகளோடு நாங்கள் தொடர்பில் தான் இருக்கிறோம். காணிகளினுடைய உரிமையாளர்கள் கேட்பது தமக்கு சொந்தமான காணியிலிருந்து விகாரை அகற்றப்பட்டு தமது காணி தமக்கே வழங்கப்பட வேண்டும். காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு என்ன நடந்தது என்பதை கண்டுபிடிப்பதற்கு ஒரு சர்வதேச விசாரணை நடாத்தப்பட வேண்டும். இவைதான் பாதிக்கப்பட்ட மக்களதும் எங்களதும் கோரிக்கைகளாக இருக்கிறது. ஆகவே எங்களுடைய கோரிக்கைகள் தெரியாவிட்டால் நீங்கள் அமைதியாக இருங்கள். அதை விடுத்து இனத்தை காட்டிக் கொடுக்கின்ற கூட்டிக் கொடுக்கின்ற செயற்பாடுகளை தயவு செய்து முன்னெடுக்காதீர்கள். இப்படியானவர்களுக்கு வாக்களித்த நமது மக்கள் கூனி குறுக வேண்டும், வெட்கி தலைகுனிய வேண்டும். மக்கள் இழைக்கின்ற பிழையான முடிவுகள் இனத்தினுடைய தலைவிதியை படுமோசமாக பாதித்துக் கொண்டிருக்கிறது. இனி என்றாலும் இப்படியான வரலாற்று தவறுகளை புரிந்துவிடக் கூடாது என்று எமது மக்களை நாங்கள் வினயமாக வேண்டி நிற்கின்றோம். இப்படியாக தமிழினத்தினுடைய நலன்களுக்கு எதிராக செயற்படுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமது செயற்பாடுகளை நிறுத்திக் கொள்ள வேண்டும். அல்லது இவர்களுக்கு எதிரான செயற்பாடுகளை நாங்கள் தீவிரமாக முன்னெடுக்க வேண்டும். அல்லது இவர்கள் அரசினுடைய இரகசிய முகவர்களாக செயற்பட்டு எஞ்சி இருக்கின்ற எமது தமிழ் தேசியத்தையும் தமிழினத்தினுடைய இருப்பையும் இல்லாமல் செய்து விடுவார்கள்.
தையிட்டி திஸ்ஸ விகாரையை இடித்தளிக்க வருமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமாரின் பெயரில் சமூக வலைதளங்களில் போலியான செய்திகள் பகிரப்பட்டு வருகின்றன.
சிங்கள ஆக்கிரமிப்பின் சின்னமாய் விளங்கும் தையிட்டி திஸ்ஸவிகாரையை இடித்தளிக்க வருமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமாரின் பெயரில் அழைப்பு விடுக்கப்பட்டதாக சமூக வலைதளங்களில் பகிரப்படும் செய்தி விளம்பரம் போலியானது எனவும் அவ்வாறான அழைப்பெதனையும் தான் விடுக்கவில்லை என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவரது உத்தியோகபூர்வ முகநூல் தளத்தில் போலியான செய்தி எனவும் பதிவிட்டுள்ளார். இத்தகைய போலியான செய்தி விளம்பரம் உள்நோக்கம் கொண்டோரால் பிரச்சினைகளை திசை மாற்றும் வகையில் திட்டமிட்டு மேற்கொள்ளப்படுவதாக இருக்கலாம் என சந்தேகிப்பதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக இந்திய மீனவர்கள் 10 பேரை ஸ்ரீலங்கா கடற்படையினர் கைது செய்துள்ளனர்.
எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக ராமேஸ்வரம் மண்டபத்தை சேர்ந்த மீனவர்கள் 10 பேரை ஸ்ரீலங்கா கடற்படை கைது செய்துள்ளதாக தமிழக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அவர்களிடமிருந்து ஒரு விசை படகையும் ஸ்ரீலங்கா கடற்படையினர் பறிமுதல் செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெற்கு மன்னார் கடற்பரப்பில் கைதான மீனவர்களை ஸ்ரீலங்கா மன்னார் கடற்படை முகாமிற்கு அழைத்து சென்று ஸ்ரீலங்கா கடற்படையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். மீனவர்களை படகுடன் மன்னார் மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்க இருப்பதாக ஸ்ரீலங்கா கடற்படை தகவல்கள் தெரிவித்துள்ளதாகவும் ஸ்ரீலங்கா கடற்படையின் இத்தகைய நடவடிக்கையால் ராமேஸ்வரம் மீனவர்கள் வேதனை அடைந்துள்ளதாகவும் ராமேஸ்வரம் மீனவர்களை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இந்திய அரசுக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
மன்னார் நீதிமன்றத்திற்கு முன்னால் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
மன்னார் நீதிமன்றத்திற்கு முன்னால் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் நேற்றைய நாள் யாழ்ப்பாணம் பெரியவிளான் பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். மன்னார் நொச்சிக்குளம் பகுதியைச் சேர்ந்த 29 அகவையுடைய குறித்த சந்தேக நபர் யாழ்ப்பாணம் பெரியவிளான் பகுதியில் வசித்து வந்த நிலையில் கைது செய்யப்பட்டதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மன்னார் நொச்சிக்குளம் பகுதியில் கடந்த 2022ஆம் ஆண்டு இடம்பெற்ற இரட்டை படுகொலை தொடர்பான வழக்கு விசாரணை வியாழக்கிழமையன்று மன்னார் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட இருந்தது. இந்த நிலையில் விசாரணைகளுக்காக சென்ற சந்தேக நபர்கள் மூவர் உள்ளடங்கலாக 4 நபர்கள் மீது நீதிமன்றத்திற்கு முன் வைத்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது இருவர் உயிரிழந்ததுடன் மேலும் இருவர் படுகாயமடைந்துள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் பலரும் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு வரும் நிலையில் விசேட அதிரடிப்படை மற்றும் யாழ்ப்பாணம் ஸ்ரீலங்கா காவல்துறை குற்றப்புலனாய்வு பிரிவினரால் குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு மன்னாருக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை தேர்தல்கள் ஆணைக்குழுவில் தொழில் வெற்றிடங்கள் காணப்படுவதாக போலி தகவல்கள் பகிரப்படுவது குறித்து அவதானமாக இருக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை தேர்தல்கள் ஆணைக்குழுவில் தொழில் வெற்றிடங்கள் காணப்படுவதாக வாட்ஸ்அப் செயலியில் போலி தகவல்கள் பகிரப்படுவது குறித்து அவதானமாக இருக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு எச்சரித்துள்ளது. தொழில் வாய்ப்புகளை வழங்குதல், வெற்றிடங்களுக்கு ஆட்சேர்ப்பு செய்தல் போன்றன தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு எவ்வித அறிவிப்புகளையும் விடுக்கவில்லை என தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். இந்நிலையில் பகிரப்படும் போலி தகவல் குறித்து ஆராய்வதற்காக ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் கணனி குற்ற தடுப்பு பிரிவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். எனவே தேர்தல் ஆணைக்குழுவில் தொழில் வெற்றிடங்கள் காணப்படுவதாக தெரிவித்து பரப்பப்படும் இணையதளங்களுக்குள் பிரவேசிக்கவோ அவற்றை பகிரவோ வேண்டாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளது.
2024ஆம் ஆண்டு 2600 மில்லியன் தேங்காய்கள் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளமையே இலங்கையில் தேங்காய் விலை உயர்விற்கு காரணம் என தெரிவிக்கப்படுகிறது.
2024ஆம் ஆண்டு 3300 மில்லியன் தேங்காய்கள் உற்பத்தி செய்யப்படும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் 2600 மில்லியன் தேங்காய்களே உற்பத்தி செய்யப்பட்டுள்ளன. இதுவே இலங்கையில் தேங்காய் விலை உயர்விற்கு காரணம் என கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சிகள் பிரதி அமைச்சர் சத்துரங்க அபேசிங்க தெரிவித்துள்ளார். நாட்டின் தற்போதைய நிலைமைகள் மற்றும் அரசாங்கத்தின் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தினால் எதிர்பார்க்கப்படும் விடயங்கள் தொடர்பில் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்துள்ள அவர், நம் நாட்டில் ஒரு தென்னை மரத்தின் சராசரி விளைச்சல் 50 தேங்காய்கள் ஆகும். சரியான முறையில் பராமரிக்கப்பட்டால் 80 தொடக்கம் 100 தேங்காய்கள் வரை உற்பத்தி திறனை அடைய முடியும். இந்நிலையில் 2023ஆம் ஆண்டு அண்ணளவாக 3100 மில்லியன் தேங்காய்களை பெற்றுள்ளோம். இதன்படி 2024ஆம் ஆண்டு 3300 மில்லியன் தேங்காய்கள் உற்பத்தி செய்யப்படும் என எதிர்பார்க்கப்பட்ட போதும் 2600 மில்லியன் தேங்காய்களே உற்பத்தி செய்யப்பட்டன. இதுவே இந்நிலைக்கு காரணமாகும். இந்த நெருக்கடி 2-3 மாதங்களில் தோன்றியதல்ல என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 2600 மில்லியன் தேங்காய்களில் 1800 மில்லியன் வீட்டு தேவைக்காக பெறப்பட்ட பின்னர் மீதமுள்ளவற்றில் பெரும்பகுதி ஏற்றுமதி செய்யப்படுவதுடன் சிறிய அளவு தேங்காய் எண்ணெய் உற்பத்திக்கு அனுப்பப்படுகின்றது. ஆனால் இந்த அளவு தேங்காய் ஏற்றுமதி தொழிலை தக்க வைக்க ஏற்றதாக இல்லை. எனவே அவர்கள் தமது தொழிலை நடத்துவதற்கு தேவையான தேங்காயை சந்தையிலிருந்து வாங்குகின்றனர். இதன் காரணமாகவே தேங்காய் பற்றாக்குறை ஏற்பட்டு விலை உயர்வடைகின்றது. தேங்காய்களை ஏற்றுமதி செய்யும் போது நாட்டுக்கு டொலர்களை கொண்டு வர முடியும். தேங்காய்களின் முழு பகுதியையும் டொலராக மாற்ற முடியும். குறிப்பாக தேங்காயின் உட்பகுதியின் உலகளாவிய ஏற்றுமதி சந்தை 27 முதல் 30 பில்லியன் வரை மதிப்புடையது. இவற்றுள் எமது நாட்டு ஏற்றுமதியாளர்கள் 1.5 பில்லியன் டொலர் பங்கை அடைவதற்கு இலக்கு வைத்துள்ள போதும் உள்ளூர் சந்தையிலிருந்து விநியோகம் இல்லாமை முக்கிய நெருக்கடியாகும் என கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சிகள் பிரதி அமைச்சர் சத்துரங்க அபேசிங்க தெரிவித்துள்ளார்.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் 750,000 ரூபாய் மதிப்புள்ள சிகரெட்டுகளை சட்டவிரோதமாக நாட்டிற்கு கொண்டு வந்த பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். 7,50,000 ரூபாய் மதிப்புள்ள வெளிநாட்டு தயாரிப்பு சிகரெட்டுகளை சட்டவிரோதமாக நாட்டிற்கு கொண்டு வந்த பெண்ணே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இன்று காலை தீர்வை வரி செலுத்தாமல் கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து வெளியேற முயற்சித்த பெண் பயணியை ஸ்ரீலங்கா காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பணியக அதிகாரிகள் கைது செய்தனர். குறித்த பெண் கோகந்தரவில் வசிக்கும் 42 அகவையுடையவர் என்பதோடு ஒரு தனியார் வணிக நிறுவனத்தில் நிதி மேலாளராக பணியாற்றி வருகின்றார். பெண் எடுத்துச் சென்ற பொருட்களில் 47,000 வெளிநாட்டு தயாரிப்பு சிகரெட்டுகள் அடங்கிய 235 சிகரெட் அட்டை பெட்டிகள் மறைத்து வைக்கப்பட்டிருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
மாவனெல்ல பெலிகம்மன பகுதியில் உள்ள ஒரு விருந்தினர் விடுதியில் தங்கியிருந்த 37 அகவையுடைய ஒருவரின் சடலம் குளியலறையிலிருந்து கண்டெடுக்கப்பட்டுள்ளது.
மாவனெல்ல பெலிகம்மன பகுதியிலுள்ள ஒரு விருந்தினர் விடுதியில் தங்கியிருந்த 37 அகவையுடைய ஒருவரின் சடலம் குளியலறையிலிருந்து கண்டெடுக்கப்பட்டுள்ளது. புடலோய பகுதியைச் சேர்ந்த தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்த தொழில்நுட்ப அதிகாரி என அடையாளம் காணப்பட்டுள்ளது. அறையிலிருந்து தொடர்ந்து தண்ணீர் நிரம்பி வழிவதை கவனித்த விடுதி மேலாளர் அங்கு சென்று பார்த்தபோது அவர் உயிரிழந்தமை தெரிய வந்துள்ளது. குறித்த நபர் தங்கியிருந்த அறையில் பயன்படுத்தப்பட்ட ஒரு மதுபான போத்தில் 2 லட்சம் ரூபாய் பணம், ஒரு ஜோடி காதணிகள் மற்றும் பல வகையான போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மரணம் தொடர்பாக மாவனெல்ல பதில் நீதவான் விசாரணையை மேற்கொண்டுள்ளார். மேலும் மரணத்திற்கான காரணம் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை.
பழங்கால பொருட்களை சட்டவிரோதமாக அகழும் நடவடிக்கையில் ஈடுபட்ட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
பழங்கால பொருட்களை பெறும் நோக்கில் சட்டவிரோதமாக அகழ்வு நடவடிக்கைகளில் ஈடுபட்ட சந்தேக நபர்கள் இருவரை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். வெலிகந்த ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட நாகஸ்தென்ன பிரதேசத்தில் வெலிகந்த ஸ்ரீலங்கா காவல்துறை நிலைய அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்றைய நாள் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடம் இருந்து அகழ்வு நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தப்பட்ட உபகரணங்களும் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வெலிகந்த ஸ்ரீலங்கா காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள். அமெரிக்காவின் புறப்பட தயாரான நிலையில் இருந்த யுனைடெட் ஏர்லைன்ஸ் விமானத்தில் தீப்பிடித்த காணொளி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அமெரிக்காவின் புறப்பட தயாரான நிலையில் இருந்த யுனைடெட் ஏர்லைன்ஸ் விமானத்தில் தீப்பிடித்த காணொளி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஒரு வார காலத்திற்குள் அமெரிக்காவில் 2 விமான விபத்துகள் இடம்பெற்ற நிலையில் இந்த அனர்த்தம் ஏற்பட்டுள்ளது. விபத்து தொடர்பில் தெரிய வருகையில் ஹூஸ்டன் நகரில் இருந்து நியூயார்க் நகருக்கு ஜார்ஜ் புஷ் இன்டர்கண்டினல் விமான நிலையத்திலிருந்து தீப்பரவல் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமானம் புறப்பட தயாரான போது அதன் இறக்கைகளில் ஒன்றில் இருந்து தீப்பிழம்புகள் வெளியேறின. இதனையடுத்து விமானம் தொடர்ந்து பயணத்தை மேற்கொள்வது ரத்து செய்யப்பட்டது. குறித்த விமானத்தில் 104 பயணிகள் மற்றும் 5 பணியாளர்களும் பயணம் செய்ய இருந்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக ஹூஸ்டன் தீயணைப்பு துறை தனது எக்ஸ் தள பதிவில் விமான நிலையத்திலிருந்து புறப்பட தயாரான விமானம் ஓடுபாதையிலிருந்து வெளியேறுவதற்கு முன்னர் பிரச்சினை ஏற்பட்டதாக தகவல் கிடைத்தது. இதனை அடுத்து ஹூஸ்டன் தீயணைப்பு துறையின் விமான நிலைய மீட்பு தீயணைப்பு வீரர்கள் களத்திற்கு விரைந்து சென்று விமானத்தில் இருந்தவர்களை உடனடியாக வெளியேற்றும் பணிகளில் ஈடுபட்டனர். இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்க உற்பத்தி பொருட்களை கனேடிய மக்கள் கொள்வனவு செய்வதை தவிர்க்குமாறு கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ வலியுறுத்தியுள்ளார்.
கனேடிய மக்கள் அமெரிக்க உற்பத்தி பொருட்களை விடுத்து கனடாவின் உற்பத்தி பொருட்களை கொள்வனவு செய்யுமாறு அந்நாட்டு ஜனாதிபதி ஜஸ்டின் ட்ரூடோ வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கனேடிய நாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கடுமையான வரியை விதித்துள்ளதால் ட்ரூடோ இவ்வாறு வலியுறுத்துவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடா மற்றும் மெக்சிகோ ஆகிய நாடுகளின் உற்பத்தி பொருட்கள் மீது ட்ரம்ப் 25% வரியை விதித்துள்ளார். இதனையடுத்து இதற்கு பதிலடி அளிக்கும் வகையில் அமெரிக்க பொருட்கள் மீது கடுமையான வரியை விதிப்பதற்கு தீர்மானித்துள்ளதாக ட்ரூடோ தெரிவித்துள்ளார். அத்துடன் புவிசார் அமைவிடம் எங்களை அயல் நாடுகளாக உருவாக்கியது, வரலாறு எங்களை நண்பர்களாக மாற்றியது மற்றும் பொருளாதாரம் எங்களை பங்காளர்கள் ஆக்கியது என பல வருடங்களுக்கு முன்னர் அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி ஜான் எஃப் கென்னடி கூறியிருந்ததை ட்ரூடோ நினைவுபடுத்தியுள்ளார். இன்று அமெரிக்க அரசாங்கத்தினால் மேற்கொள்ளப்பட்ட வரி விதிப்பு எங்களை பிளவுபடுத்திவிட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். இது இவ்வாறு நடக்க வேண்டிய அவசியம் இல்லை எனவும் ட்ரூடோ கவலை வெளியிட்டுள்ளார். அமெரிக்காவின் இந்த நடவடிக்கைக்கு பதிலளிக்கும் விதமாக அமெரிக்காவின் 155 பில்லியன் டாலர் பெறுமதியான அமெரிக்க பொருட்கள் மீது 25% வரியை விதிக்க உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் 125 பில்லியன் டாலர் பெறுமதியான அமெரிக்க உற்பத்திகள் மீதும் மேலதிக வரியை விதிக்க இருப்பதாகவும் கனேடிய ஜனாதிபதி ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.